A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை போராட்டத்தின் போது வெளியான புகழ்பெற்ற புத்தகங்கள் அதோடைய ஆசிரியர்கள் வந்து பார்க்கலாம். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின் தான், சரிங்களா? நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆனந்த மடம். ஸோ ஆனந்த மடம் இந்த நூலோட ஆசிரியர் வந்து எல்லாருக்குமே தெரியும், பங்கிம் சந்திர சட்டர்ஜி, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்த ஆனந்த மடம் இந்த படைப்பிலிருந்து தான் பார்த்திங்கன்னா வந்தே மாதரம் என்ற பாடல் வந்து நமக்கு வந்து எடுத்திருப்பாங்க, சரிங்களா? இந்த பங்கிம் சந்திர சட்டர்ஜி அந்த வந்தே மாதரம் அந்த பாடலை வந்து சமஸ்கிருத மொழியில் வந்து எழுதியிருப்பார். ஸோ அதையும் வந்து அடிக்கடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் இந்த புக்கோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா இந்த புக்கோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜே நேரு, ஜவஹர்லால் நேரு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்து ஸ்வராஜ் இந்த புக்கோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காந்தி, சரிங்களா? அடுத்து பாருங்கள், அன்ஹாப்பி இந்தியா இந்த புக்கோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். அடுத்து பாருங்கள், இந்தியா டிவைடட் இந்த புக்கோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத், அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த புக்கோட ஆசிரியர். அடுத்து பாருங்கள், நான் ஏன் நாத்திகன் ஆனேன் இந்த புக்கோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பகத்சிங், சரிங்களா? அடுத்து பாருங்கள், புரோக்கன் விங்ஸ் இந்த புக்கோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு, சரிங்களா? இந்த சரோஜினி நாயுடு தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் இந்திய பெண் தலைவர், சரிங்களா? ஸோ ரெண்டாவது பெண் தலைவர்னு சொல்லுவாங்க. ஸோ முதல் இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் பெண் தலைவர் வந்து அன்னி பெசன்ட். முதல் இந்திய பெண் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் இந்த புக்கோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர போர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஸோ இந்த புக்கோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீர் சவார்கர், விடி சவார்கர் இருக்கார் இல்லையா? ஸோ அவரை தான் வந்து அப்படி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இது ரொம்ப முக்கியமானது. ப்ளஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அடிக்கடி ரிப்பீட்டட் ஆகிற புக்ஸ் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.